Kovai Astro நேயர்களுக்கு வணக்கம். மார்ச் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை அன்று மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம் காண்பீர்கள். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. சுப்பிரமணியரை வழிபடவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, பணவரவு அதிகரிக்கும். நண்பர்களின் உதவியால் சிக்கல்கள் தீரும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஆறு. விஷ்ணுவை வழிபடவும். மிதுனம் ராசி நண்பர்களே, புதிய திட்டங்களில் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் சுமூகமான சூழல் இருக்கும். பயணங்களில் சிக்கல்கள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து. துர்கையை வழிபடவும். கடகம் ராசி நண்பர்களே, பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். ஆரோக்கியத்தில் சிறு சிக்கல்கள் இருக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு. சந்திரனை வழிபடவும். சிம்மம் ராசி நண்பர்களே, பயணங்களில் லாபம் காண்பீர்கள். புதிய நண்பர்கள் கிடைக்கலாம். செலவுகள் அதிகரிக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. சூரியனை வழிபடவும். கன்னி ராசி நண்பர்களே, பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழல் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து. விநாயகரை வழிபடவும். துலாம் ராசி நண்பர்களே, பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். செலவுகள் அதிகரிக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் ஆறு. லட்சுமியை வழிபடவும். ViruchigaRas நண்பர்களே, பயணங்களில் லாபம் காண்பீர்கள். புதிய நண்பர்கள் கிடைக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. சுப்பிரமணியரை வழிபடவும். தனுசு ராசி நண்பர்களே, பணியில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். செலவுகள் அதிகரிக்கலாம். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று. பெருமாளை வழிபடவும். மகரம் ராசி நண்பர்களே, பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழல் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட எண் எட்டு. சனியை வழிபடவும். கும்பம் ராசி நண்பர்களே, பயண